எந்த மனிதன் இந்த உலகத்தில் அநியாயம் செய்து கொண்டு, அடுத்தவனுக்கு அட்டூழியம் செய்து கொண்டு, அடுத்த மனிதனுக்கு துன்பம் கொடுத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறானோ, படைத்தவன் அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு உண்டாகட்டும். எந்த கஷ்டமும் இல்லாமல் அந்த செல்வந்த மனிதன் பணக்காரன் அந்த காணி பூமியை அவன் தன் கைவசமாக்கி அடக்கி தன்னுடைய கையில் எடுத்துக் கொள்கிறான். மனிதர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயங்களை நீங்கள் குறிப்பிடுங்கள் என்று கூறிவிட்டால் இந்த சமூகத்தில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டுக்கு கொடுத்த வீட்டை திருப்பி கொடுக்கல, ரெண்டுக்கு கொடுத்த கடையை திருப்பி கொடுக்கல, எடுத்த கடனை திருப்பி கொடுக்கிறதுக்கு தயார் இல்ல. நான் உங்கள்கிட்ட கடன் எடுக்கல. இரவோடு இரவாக அவனுடைய வேலியை கழட்டி இங்கால பக்கம் அடிக்கிறான். காலையில இருந்து பாக்குறாங்க, வேலி இங்கால இருக்குது. சண்டையிடுகிறார்கள், போரிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அவனுக்கு நீதம் கிடைக்கல. அல்லாஹ் அக்பர். இதே போன்று பல நிகழ்வுகள். அடுத்தவனுக்கு டீட கொடுக்கிறான், காணி டீட, இதை வைத்துக்கொள். அந்த டீடை தன்வசமாக்கி சொந்தமாக்கி அதை விட்டு வியாபாரம் செய்து தின்னுகிறான் சாப்பாடு. இன்றைக்கு எங்கட சமூகத்துல முஸ்லிம்கள் அடுத்தவனுக்கு செஞ்ச அந்த அநியாயத்தையும் அந்த தவறையும் நினைத்து பெருமை பாராட்டக்கூடிய காலமாக இந்த காலம் மாறிவிட்டது. அடுத்தவனுடைய மானத்தை எடுத்துவிட்டு சந்தோஷம் அடைகிறான், அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்துவிட்டு மகிழ்ச்சி அடைகிறான். அல்லாஹ் அக்பர். இன்றைக்கு ட்ரெண்ட் என்னென்றா கண்ணியமானவர்களே, இன்றைக்கு சமூகத்தில் அல்லாஹ் பாதுகாக்கணும். யாரோ ஒரு மனிதன் ஒரு சிறிய தவறு செஞ்சிட்டாலும் இன்றைக்கு நல்ல பழக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஏனும் சோசியல் மீடியாஸ்ல இன்றைக்கு எங்கட சமூகத்துல வந்து அல்லாஹ் அந்த நபர்களை பாதுகாக்கணும். குர்ஆனுடைய பார்வையில் எடுத்து பாருங்க கண்ணியமானவர்களே, எங்கட வாலிபர்களுடைய எங்கட சமுதாயத்தவர்களுடைய மகா பெரிய ஆயுதமாக என்று இந்த பேஸ்புக்கும் டிக்டாக்கும் மாறி இருக்கிறது. அது நல்ல விடயத்துக்கு அல்ல. யூதனினால் உருவாக்கப்பட்ட இந்த கருவிகளையும் இந்த மீடியாஸையும் அடுத்தவனுடைய மானத்தை எடுப்பதற்காக வேண்டி நம் சமூகத்தில் வாலிபர்களும் நம் சமூகத்தில் வளர்ந்த மனிதர்களும் மூத்த மக்களும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு துல்ம் என்ற பாவம் அதிகமாக உருவாகுது இந்த சோசியல் மீடியாஸால. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது. இந்த ஹதீஸை படிக்கும் பொழுது உண்மையிலே ஆச்சரியம். உலமாக்களிடம் கேட்டு பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஒரு சிறிய அடையாளங்களை அன்பு நபியவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தி ஒரு சிறிய அடையாளங்கள், அது மைனஸ் சயின்ஸ் என்பதாக அழைக்கப்படுகிறது. அந்த நூற்றி முப்பத்தி ஒரு சிறிய அடையாளங்களுக்கு மத்தியிலும் ஒரு அடையாளம் தான் அன்பு நபியவர்கள் கூறினார்கள், லா தகூமு ஸாஆ, இந்த உலகத்தினுடைய முடிவு என்பது உண்டாகாது, கியாமத் என்பது உண்டாகாது, எண்ட் ஆஃப் this world என்பது உண்டாகாது. எது வரைக்கும் என்றா, ஹத்தா தும்ல அல் அர்து துல்மன் வ ஜௌரா, இந்த பூமிக்கு மேல அநியாயம் நிரப்பமாக்கப்படும் வரைக்கும், அட்டூழியங்கள் அதிகரிக்கும் வரைக்கும், அடுத்த மனிதனுக்கு அநீதி செலுத்துவது அதிகரிக்கும் வரைக்கும் இந்த உலகத்தில், பூமியில், கிராமத்தில், சமூகத்துக்கு மத்தியில், உறவுகளுக்கு மத்தியில், பக்கத்து வீட்டார்களுக்கு மத்தியில் அடுத்த மனிதனுக்கு அநியாயம் அநீதி என்பது இந்த உலகத்தில் சர்வசாதாரணமாக மாறும் வரைக்கும் கியாமத்துடைய நாள் என்பது உண்டாகாது. உண்மையிலேயே இந்த ஹதீஸுடைய ரியாலிட்டி எங்களுக்கு இன்றைக்கு பார்க்கிறோம், தங்களோட கண்ணால பார்த்திருக்கிறோம். இதோடைய யதார்த்தம் எங்களுடைய கண் முன்னால் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸாலிம்கள் என்பவர்கள் அநியாயக்காரர்கள், மவ்லூம்கள் என்பவர்கள் அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள். சமூகத்தில் அநியாயக்காரர்கள் அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள். அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதம் கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நாம் விளங்கணும். எந்த மனிதன் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறானோ அவனுடைய மானம் பறிக்கப்பட்டிருக்குது, அவனுடைய சொத்து அபகரிக்கப்பட்டிருக்குது, அவனுடைய குடும்பம் இவனின் மூலமாக நடுத்தெருவுக்கு வந்திருக்குது. மதுலும் கண்ணியமானவர்களே, இவன் மதுலும். இந்த மதுலும் அநியாயம் இழைக்கப்பட்டவன் யகூதியாக இருந்தாலும், முஷ்ரிக்காக இருந்தாலும், காஃபிராக இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், படைத்தவன் அல்லாஹ். ஏழு வானங்களையும் பூமிகளையும் படைத்தவன் எப்பொழுதும் வான்மோடு இருக்க மாட்டான். அநியாயம் செய்யப்பட்டவன், அநியாயம் இழைக்கப்பட்டவனோடு கூட அல்லாஹ் இருப்பான். அவன் முஷ்ரிக்காக கூட இருக்கலாம், யூதனாக இருக்கலாம், காஃபிராக இருக்கலாம், சிலைகளை வைத்து வணங்கக்கூடியவனாக இருக்கலாம். அவன் அநீதி இழைக்கப்பட்டு விட்டால் அந்த மனிதனோடு அல்லாஹ் இருப்பான். கண்ணியமானவர்களே, எவன் அநியாயக்காரனாக உலகத்தில் இருக்கிறானோ அந்த மனிதனோடு ஷைத்தான் இருப்பான். இன்று உலகத்தில் ஆட்சி பீடத்திலிருந்து சாதாரண மனிதன் வரைக்கும் எழுபத்தையாயிரம் லட்சத்துக்கும் மேற்பட்ட மனிதர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் என்ற பட்டியலை ஒரு பக்கம் வைத்து விடுவோம். கண்ணியமானவர்களே, குழந்தைகளும் பெண்களும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் செய்த கொலையை நினைத்து பெருமைப்படுகிறோம் என்பதாக இன்று உலகத்தில் பெருமை அடிக்கிறார்கள். காரணம் என்ன? அநியாயக்காரர்கள் அதிகரித்து விட்டார்கள். மதுலூம்கள், அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசுறான். நாங்க இந்த குர்ஆன் வசனங்களை எங்களை கல்வில பதிய வைக்கணும். வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா ஒரு காலமும் அநியாயக்காரனுக்கு நேர்வழி கொடுக்க மாட்டான். வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன். அநியாயக்காரர்களுக்கு ஆகிரத்திலும் வெற்றி கிடையாது, உலகத்திலும் வெற்றி கிடையாது. இன்னும் ஒரு குர்ஆன் வசனம் இருக்குது கண்ணியமானவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தாயிஃபுடைய மண்ணில் வைத்து அநீதி இழைக்கப்பட்ட பொழுது கூட அன்பு நபி அவர்கள் அந்த மக்களுக்காக வேண்டி பதுவா செய்யவில்லை. அந்த மக்களுக்காக வேண்டி அன்பு நபி அவர்கள் சாபம் செய்யவில்லை. குர்ஆன் அல்லாஹ் பேசுகிறான், அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன். எந்த மனிதன் இந்த உலகத்தில் அநியாயம் செய்து கொண்டு, அடுத்தவனுக்கு அட்டூழியம் செய்து கொண்டு, அடுத்த மனிதனுக்கு துன்பம் கொடுத்துக் கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறானோ, படைத்தவன் அல்லாஹ்வுடைய சாபம் அவனுக்கு உண்டாகட்டும். அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன். உண்மையிலேயே என்னை விட பல நிகழ்வுகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். பஜாரோடையும் பப்ளிக்கோடையும் தொடர்பானவங்க ஆலிம் என்ற அடிப்படையில் உலமாக்களோடு சில விடயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அல்லாஹ் சில மனிதர்களுக்கு நியமத்துகளை கொடுத்திருக்கிறான். ஒரு பணக்கார மனிதன் கண்ணியமார்களே, செல்வம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, வீட்டுக்குள்ள இருந்து கொண்டு ஒரு மொபைல் காலின் மூலமாக வேண்டிய விடயத்தை சாதிப்பார். அவர்கிட்ட பலம் இருக்குது. ஏழை மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பவர் கிடையாது. அல்லாஹ் அக்பர். அந்த மனிதர் வந்து கூறுகிறார், நீங்க இருக்கக்கூடிய இந்த காணி பூமி என்னுடையது, இந்த சொத்து என்னுடையது. அவர்கள் வாதிடுகிறார்கள், போராடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, எந்த கஷ்டமும் இல்லாமல் அந்த செல்வந்த மனிதன், பணக்காரன், அந்த காணி பூமியை அவன் தன் கைவசமாக்கி அடக்கி தன்னுடைய கையில் எடுத்துக் கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். நடுத்தருவுக்கு வராங்க அவங்க, அவங்களுக்கு நீதம் கிடையாது. அந்த மனிதனுக்கு பதுவா செய்யறாங்க. அன்புக்குரியவர்களே, உண்மையில் இது ஒரு நிகழ்வு அல்ல. இன்றைக்கு இந்த ஹுத்பாவுடைய மிம்பர் மேடையிலிருந்து ஒரு கேள்வியாக கேட்டுவிட்டு ஜும்மாவுக்கு பின்னால மனிதர்களுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயங்களை நீங்கள் குறிப்பிடுங்கள் என்று கூறிவிட்டால், இன்று சமூகத்தில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ரெண்டுக்கு கொடுத்த வீட்டை திருப்பி கொடுக்கல, ரெண்டுக்கு கொடுத்த கடையை திருப்பி கொடுக்கல, எடுத்த கடனை திருப்பி கொடுக்கிறதுக்கு தயார் இல்ல. நான் உங்கள்கிட்ட கடன் எடுக்கலையே. இரவோடு இரவாக அவனுடைய வேலியை கலட்டி இங்கால பக்கம் அடிக்கிறான். காலையில இருந்து பாக்குறாங்க, வேலி இங்கால இருக்குது, சண்டையிடுகிறார்கள், போரிடுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அவனுக்கு நீதம் கிடைக்கல. அல்லாஹ் அக்பர். இதே போன்று பல நிகழ்வுகள். அடுத்தவனுக்கு டீட கொடுக்கிறான், காணி டீட, இதை வைத்துக்கொள். அந்த டீடை தன்வசமாக்கி சொந்தமாக்கி அதை விட்டு வியாபாரம் செய்து தின்னுகிறான் சாப்பாடு. அல்லாஹ் அக்பர். கண்ணியமானவர்களே, பல நிகழ்வுகள் காணி பூமியுடைய விடயத்துல, சொத்துடைய விடயத்துல, பணத்துடைய விடயத்துல அதிகமானவர்கள் அநீதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மன் அகத ஷிபரம் மினல் அர்தி துல்மா. அடுத்த மனிதனுடைய காணியில ஒரு அடி எடுக்கிறான், ஒரு ஜான் எடுக்கிறான். ஒரு ஜானண்டா என்னோட கையை ரெண்டாக விரிச்சு இதுதான் ஒரு ஜான், ஷிபர் என்று சொல்றது.
ஒரு ஜான் அடுத்த மனிதனுடைய காணியை இவன் அபகரித்து எடுத்தா, கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய நரேஷன் இது, கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் தஆலா யுதவ்வகுஹு யௌமுல் கியாமா, அந்த மனிதனுக்கு அந்த ஒரு அடி, ஒரு இன்ச், ஒரு ஃபீட், அந்த காணியுடைய அளவு ஏழு பூமியுடைய பிரமாணம் அவனுக்கு அல்லாஹ் மாலையாக போட்டு நரகத்தில் தூக்கி எறிவான். அறிஞர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள், ஏழு பூமியுடைய பிரமாணம் அளவு ஒரு இன்ச், ஒரு ஃபீட், ஒரு அடி, அஞ்சு அடி, பத்து அடி காணியை அவருடைய கழுத்தில் மாலையாக போடப்பட்டால் அந்த நரகவாசியுடைய உடம்பினுடைய பருமன் எவ்வாறு ஆழமாக இருக்கும், அவருடைய தலை எவ்வாறு பெருசாக இருக்கும், உடந்த உறுப்புகள் எவ்வளவு பருமனாக இருக்கும், அல்லாஹ் தூக்கி போடுவான். கண்ணியமானவர்களே, நான் பல இடங்கள்ல பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலே கவலையான விடயம், எத்தனையோ தந்தைமார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு சொத்து சேர்த்து விட்டு வஃபாத்தாகிட்டாங்க. தங்கள் குழந்தைகள் தந்தை சேகரித்து கொடுத்த சொத்துகளையும் பணங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தந்தை சேகரித்த சொத்து அநியாயமான சொத்து என்று அவர்களுக்கு தெரியும். அந்த தந்தை கபரில் இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த தந்தைக்காக வேண்டி அந்த மனிதன் துஆ செய்கிறான், அந்த தந்தைக்காக வேண்டி சதக்கா கொடுக்கிறான். அந்த சதக்காவும் அந்த துஆவும் எந்த பிரதிபலிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்காதே. அந்த குழந்தை, அந்த பிள்ளை யோசிக்க வேண்டும், என்னுடைய சொத்து என்னுடைய சொத்து அல்ல, என்னுடைய தந்தை இந்த மனிதனிடமிருந்து எனக்கு அபகரித்து கொடுத்த சொத்து. சாஹிபுல் ஹக் இருப்பாரு, அதை ரிட்டர்ன் பண்ணணும்னா உண்மையான அருமையான குழந்தைகளாக இருந்தால், தாய் தந்தைகளை நேசிக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தால், நான் வாழக்கூடிய பூமி என்னுடைய பூமி அல்ல, என்னுடைய தந்தையுடைய கபர் அது இருளில் இருக்கிறது. அந்த சொத்தை நான் ரிட்டர்ன் பண்ணினால் தான் தந்தையுடைய கபர் பிரகாசமாக்கப்படும். எத்தனையோ பேர் மானம் பறிக்கப்பட்டிருக்கிறார்கள், மானத்தை திருப்பி கொடுக்க முடியாது, மன்னிப்பு கேட்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இது லேசுப்பட்ட விடயம் கிடையாது. ஒரு மிருகம் இன்னும் ஒரு மிருகத்துக்கு அநியாயம் செய்வதை கூட இஸ்லாம் விரும்புவது கிடையாது. ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்துக்கு, ஒரு கொம்பு உள்ள ஆடு கொம்பு இல்லாத ஆட்டை குத்தி கொலை செய்து விடுகிறது. ஹத்தாவில் ஜம்மாஇ மினல் கர்னா. கியாமத்துடைய நாள் அல்லாஹ் சொல்லுவான், அந்த ரெண்டு ஆட்டையும் எழுப்பாட்டுங்க, எழும்புக. கொம்பில்லாத ஆட்டுக்கு அல்லாஹ் கொம்பை கொடுப்பான். நீ இந்த ஆட்டை அநியாயமாக கொலை செய்திருக்கிறாய். அன்புக்குரியவர்களே, அந்த ஆடு கொம்பு கொடுக்கப்பட்டு இந்த ஆட்டை கொலை செய்யும். மிருகம் மிருகத்துக்கு கூட நீதம் இருக்குது.
ஒரு மனிதன் மிருகத்துக்கும் அநியாயம் செய்ய முடியாது. பிரபல்யமான வரலாறு. அமலோடு இபாதத்தோடு இருந்த ஒரு பெண்மணி, ஒரு பூனை குட்டி வீட்டுக்குள்ளால் நுழைகிறது. நுழைந்த பூனை குட்டியை கட்டி போட்டு உணவு கொடுக்காமல் அந்த பூனை இறந்து விடுகிறது. உணவு தேடவும் விடல. சல்லாசன் சொன்னாங்க, அந்த பெண்மணி அந்த பூனைக்கு அநியாயம் செஞ்சா, அந்த பெண்மணி அந்த பூனைக்கு நோவினை கொடுத்தா, தஹலத் இம்ரஅத்துன் நார ஃபீ ஹிர்ரத்தின் ரபதத்ஹா, அந்த பெண்ணுடைய அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த பெண்ணை நரகத்துக்கு தகுதியான பெண்ணாக மாற்றினான். அல்லாஹ் அக்பர். மிருகத்துக்கும் மிருகத்துக்கும், மனிதனுக்கும் மிருகத்துக்கும், கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அடுத்த மனிதனை கஷ்டப்படுத்திட்டானண்டா, ஒரு மனிதன் அடுத்த மனிதனுடைய மானத்தை பறிச்சிட்டானண்டா, ஒரு மனிதன் அடுத்த மனிதனுடைய சொத்தை பறிச்சிட்டானண்டா, ஒரு மனிதன் அடுத்த மனிதனுடைய குழந்தைகளை அவன் நாசமாக்கிட்டானண்டா, ஒரு மனிதன் அடுத்த மனிதனுடைய குடும்பத்தை அவன் சின்ன பின்னமாக்கிட்டானண்டா. அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா பேசுகிறான், ஏ அடியார்களே, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, நான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறேன். அவ்வாறு இருந்தும் கூட நான் எனக்கு மத்தியில் எனக்குள்ளால் இந்த அநியாயத்தை நான் ஹராமாக்கி வைத்திருக்கிறேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமா, உங்களுக்கு மத்தியிலும் இந்த அநியாயத்தை நீங்கள் ஹராமாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்த மனிதனுக்கு கஷ்டம் கொடுக்காமல் வாழுங்கள். ஃபலா தபாலமு, அநியாயக்காரனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து விடாதே. தன்னுடைய மனைவிக்காக இருக்கிறோம். வீட்டுல நாலு குழந்தைகள் இருக்கிறாங்க. ஒரு குழந்தைய ஒரு மாதிரி பார்க்கிறாரு, அடுத்த குழந்தை இன்னும் ஒரு மாதிரி பார்க்கிறாரு. அறிஞர்கள் தெளிவுபடுத்துறாங்க, நீ குழந்தைகளுக்கு மத்தியில் கொஞ்சி விளையாடுவதற்கு மத்தியிலையும் அநியாயம் இருக்குது. சமத்துவம் தேவை. குழந்தைகளை சரிசமமாக பார்க்க வேண்டும். உனக்கு கீழால் உனக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ்களுக்கு நீதம் செலுத்த வேண்டும். உனக்கு கீழால் தலைமைத்துவத்துக்கு கீழால் இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு நீ நீதம் செலுத்த வேண்டும். உலகத்தில் எந்த சந்தர்ப்பத்திலையும் அநியாயக்காரனாக நீ மாறிடாது, அநியாயக்காரனாக நீ மௌத்தாகிறாத. அன்புக்குரியவர்களே, இந்த பாடத்துல படிச்ச ஆக பயங்கரமான ஹதீஸ். நான் நினைக்கிறேன் இந்த ஹதீஸ் எங்களுக்கு போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய பாவங்களை செஞ்சாலும் அந்த பாவத்துக்குரிய தண்டனை அல்லாஹ் ஆகிரத்தில் தான் கொடுப்பான். இந்த பூமியில அல்லாஹ் கொடுக்க மாட்டான். எந்த பெரிய பாவமாக இருந்தாலும். குல்லு துனூபின், ஒவ்வொரு பாவத்துடைய விளைவுகளும் ஆகிரத்தில் இருக்குது. ரெண்டே ரெண்டு பாவம் இருக்குது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நம் வம்சத்தையே பாதுகாக்க வேண்டும். அந்த பாவத்துடைய தண்டனை அல்லாஹ் இந்த உலகத்தில் மௌத்துக்கு முன்னால அவனுக்கு கொடுக்காம அவனுக்கு அல்லாஹ் மரணத்தை கொடுக்க மாட்டான். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதில் முதல் பாவம் தன்னுடைய தாய் தந்தையர்களை அடைந்து அவர்களை கண்ணியப்படுத்தாமல், அவர்களை கௌரவப்படுத்தாமல், அவர்களுக்கு அநியாயம் செய்து நோவினை செய்து கொண்டிருப்பான் என்றால் அல்லாஹ் மௌத்துக்கு முன்னால அந்த மனிதனுக்கு அதனுடைய தண்டனை கொடுக்காம அல்லாஹ் அவனுக்கு மரணத்தை கொடுக்க மாட்டான். கண்ணியமானவர்களே, இரண்டாவது பகுதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் பகி, ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு கொடுத்த கஷ்டம், ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு செலுத்திய அவன் அவன் கொடுத்த துன்பங்கள், ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு கொடுத்த நோவினைகள், ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு ஏற்படுத்திய அநியாயம், ஒரு மனிதன் அடுத்த மனிதனுக்கு ஏற்படுத்திய அநீதி. கண்ணியமானவர்களே, இந்த மிம்பர் மேடையை சாட்சியாக வைத்து நான் கூறுகிறேன், உலமாக்கள் இருக்கிறாங்க கேளுங்க, நிச்சயமாக சத்தியமாக வல்லாஹி பில்லாஹ் அவனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் அதற்குரிய தண்டனையை கொடுக்காமல் மௌத் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். மௌத் என்பது அவனுக்கு கிடையாது, மரணம் என்பது அவனுக்கு கிடையாது. அவன் செய்த துல்முக்குரிய அந்த அநியாயத்துக்குரிய பாவத்துக்குரிய தண்டனை உலகத்தில் அல்லாஹ் கொடுப்பான். அது மாத்திரம் அல்லாமல் ஆகிரத்திலும் அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் மரணம் கொடுக்க மாட்டான். கண்ணியமானவர்களே, இன்னொரு பகுதி இருக்கு, என்ன தெரியுமா? யாரும் கோவிச்சு கொள்ளக்கூடாது. எனக்கு நிறைய பேர் இந்த பாவத்துல ஈடுபடுறதுக்குரிய அடிப்படையான காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சப்போர்ட், அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய புஷ்மெண்ட், இதை நீ இறங்கி செய், ஒரு கோலால உன்னை நான் வெளியேறிப்பேன், இந்த மது போதையில் நீ ஈடுபடு, இந்த பிசினஸ்ல நீ உன்னை என்கேஜ் பண்ணு, ஒரு கோல் உன்னை நான் வெளியேறிப்பேன். ஃபலம் யஹுது அலா யதைஹி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அநியாயத்துக்கு பாவத்துக்கு துணை போகிறான் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அவனுக்கு மௌத் என்பது கிடையாது, இந்த தண்டனை அல்லாஹ் கொடுக்கும் வரைக்கும்.